சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கங்களே. தமிழ் சினிமாவில் சிவாஜி சார் கோலோச்சி இருந்த காலகட்டத்தில் நிறைய ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் சிவாஜி சாருடைய லைஃப்பில் அவருக்கே தெரியாமல் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, முன்னர் காலகட்டங்களில் சிவாஜி சார் ஒரு மேல் ஆர்டிஸ்டாக எவ்வளோ பெரிய டாப்பில் இருந்தாரோ அவருக்கு ஈக்குவலாக ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை, அந்த நடிகை கூட சிவாஜி சார் ஒரு படத்தில் நடிக்கிறாரு. இது சாதாரணமான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ், இது சாதாரணமான விஷயந்தான். ஆனால் அந்த படத்தில் அந்த கதாநாயகி மட்டும் நடிக்காமல் அவங்க கூட பிறந்த இரண்டு தங்கச்சியுமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இப்போ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா மூன்று சகோதரிகள் கூட ஒரே படத்தில் சிவாஜி சார் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் யார் அந்த டாப் நடிகை அப்படின்றதையும் அவங்களுடைய அந்த இரண்டு சகோதரிகள் பற்றியும் அந்த படம் எது அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த படம் எது அப்படின்றத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று சிவாஜி சாருடைய பதினெட்டாவது படமாக வெளியான ஒரு திரைப்படம் தான் தூக்கு தூக்கி. இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு ஜோடியா லலிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க. இந்த நடிகை யார் அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம padmini இருக்காங்கல்ல, அவங்களுடைய சகோதரி தான். ஆமாங்க, இவங்க padminiயுடைய சகோதரி. சரி, இப்போ வாங்க அந்த டாப் நடிகை யார் அப்படின்றத பார்த்துடலாம். சிவாஜி சார் கூட சேர்ந்து நடித்த அந்த டாப் நடிகை யார் அப்படின்னா நம்ம padmini தான்.
என்ன சொல்றீங்க?
இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் ஏற்படும். தம்பி, நீ ஆரம்பத்தில் தானே padminiயுடைய சகோதரி லலிதா தானே ஜோடி நடிச்சிருக்காங்கன்னு சொன்ன, இப்போ padmini நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஆக்சுவலாக padminiயுமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, padminiயுடைய இன்னொரு சகோதரி ராங்கினி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் இதை புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த மூன்று சகோதரிகள் யாருன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம padmini இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. ஒன்று லலிதா, இன்னொன்று ராங்கினி. இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் சிவாஜி சார் எப்படி நாடகத்துறையில் இருந்தாரோ அதே மாதிரி இவங்களும் நாடகத்தில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சினி ஃபீல்டுக்கு மூணு பேர் வந்ததுக்கப்புறமா சில படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே சேர்ந்து கூட நடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக சிவாஜி சார் நடிக்கக்கூடிய இந்த தூக்கு தூக்கி படத்தில் இந்த மூணு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் வந்து ஒரு துரதிருஷ்ட விஷயம் வந்து நடக்குது. அந்த ஒரு விஷயம் நடந்ததுனால தான் இந்த மூன்று சகோதரிகளும் சிவாஜி சாருடைய இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே Padmini யுடைய சகோதரிகளாக இருக்கக்கூடிய இந்த லலிதா மற்றும் ராகினி இவங்களை தெரியுமா? ஒருவேளை தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க எந்தெந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயங்க, நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பேஜோட லிங்க்குமே நான் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.